தப்பு எல்லாம் என் மேலே தான், வாயே காஞ்சி போச்சு. மணி பாருங்கள், நாலே கால் மணி ஆயிட்டு. நேராக அங்கே அல்ராய் சென்டர்லேருந்து நேராக த்ரீ சிக்ஸ்டி மாலுக்கு பொண்ணை போய் கூப்பிட்டுட்டு, அந்த பொண்ணு வீட்டுக்கு போகல, அது வெயிட் பண்ணிகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் த்ரீ சிக்ஸ்டி மாலில் இருந்து அப்படியே நேராக ஜாப்ரியாவில் சலூன் இருக்குது, அங்கே கொண்டு இறக்கி விட்டாச்சு. இறக்கி விட்டுட்டு இப்போ நம்ம எப்படி போகணும் பார்த்துக்கிடுவோம். இப்போது நீ போயிட்டு பிஸா வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பிஸான்னா சின்ன சின்னதாக இருக்கும். அந்த பிஸா வந்து ஒரு ஒரு டஜன் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வயிறு பசி இப்போ தாங்க முடியல. நான் செஞ்ச தப்பு தான், ஒரு சாண்ட்விட்ச் வாங்கி சாப்பிட்ருக்கணும். இவங்கள நம்பினது தப்பாக போச்சு. வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சி அது ரொம்ப தப்பு. இப்போ இப்போ வந்து ஒரு டஜன் பிஸா வேணுமா. இதுதான் இந்த கடை. இதாக இருக்குது பாருங்கள், இந்த கடைக்குள்ளே தான் இப்போ அப்படியே சுற்றி போகணும். போயிட்டு ஒரு டஜன் பிஸா வாங்கிட்டு நம்ம இப்போ அந்த கேரளா கடையில் போயிட்டு ஒரு சாண்ட்விச் ஏதாவது வாங்கி உள்ளே வயிற்றுக்குள்ளே போட்டணும். ஒரு டீ குடித்தேன், கொஞ்ச நேரம் ஒப்பேறிட்டு இப்போ வயிறு மறுபடியும் பசிக்க ஆரம்பிச்சிட்டு, அதனால் ஏதாவது வயிற்றுக்குள்ளே போட்டால் தான் இப்போ சரியாக வரும். முதல்ல இப்போ நம்ம பிஸா வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம போகலாம். ஓகே, இதுதான் அந்த பிஸா கடை. இதாக இருக்குது பாருங்க, இதுதான் அந்த பிஸா. சின்னதாக இருக்குது. எவ்வளோ தெரியுமா? முந்நூறு பில்ஸ், எல்லாமே முந்நூறு தான். அப்புறம் இது ஒயிட் சீஸ் பத்தாயா, எல்லாமே அந்த பன்னு உள்ள சீஸ் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் சாக்லேட்டு, க்ரீமு, இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. இதுதான் இப்போ இந்த பி பிஸா தான் நான் வந்து ஒரு டஜன் வாங்கியிருக்கேன். வாங்கிட்டு இப்போ நம்ம காருக்கு போவோம். இப்போ பாருங்களேன், மிக்சர் கூட வச்சுருக்காங்க பாருங்க. மிக்சரு எவ்வளோ இது இதாக இருக்குது. இந்தியன் மிக்சர் திக் ஒரு ஒரு கேடி ஒரு கேடினா இது வந்து இரநூத்தி எழுபது ரூபா. இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு மிக்சர் எவ்வளோ இருக்குது? இது எத்தனை கிராம் எத்தனை கிராம் போட்டிருக்காங்களா? போடலை. கிராம் எவ்வளோன்னு போடலை. இது எவ்வளோ கால் கிலோ கூட இருக்காது, இரநூறு கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன். இரநூறு கிராத்துக்கு இரநூத்தி எழுபது ரூபா. இது என்னது? இது சாக்லேட் சிப். இது ஒரு ஐட்டம், வடை மாதிரி இருக்குது. ஓகே ஓகே வாங்கியாச்சு.
அதாவது இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, நான் வெளியே போய்க்கிறேன். அப்பா, இது வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு உள்ளே தான். ஆனால் இது மால், மாலில் இருக்குது. நம்ம ஏற்கனவே எங்கே இந்த டிக்கெட்டு வந்து எடுக்க வந்தோம் ஒண்டர்லேண்டுக்கு, அந்த ஏரியா தான் மால். இங்கே ஒரு ஃபோன் கடை கூட இருக்குது. இப்போ நம்ம இப்படியே வெளியே ஓடிடலாம். அதாவது ஃபோனை வந்து நான் காருக்குள்ளே வச்சுட்டேன். நீ வந்து என் பொண்ணோட கா ஃபோனுக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த சலூனில் வந்து டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். வேறு சலூனுக்கு போனால் தான் ரொம்ப லேட் ஆகும். அதான் ஒவ்வொரு சலூன்லேயும் ஒவ்வொரு வேலை இருக்கும் போல் இருக்குது. ஆமாம், சரி, இப்போ நம்ம அந்த கடைசிக்கு போகணும். அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் வெளியே போக வேண்டியதான். இப்போ அவங்க உடனே வந்தாங்கன்னா நம்ம போயிடலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணணும். பார்ப்போம். உடனே போயிடுவோம், உடனே போயிடலாம்னு நினைக்கேன். அதுக்கப்புறம் வேலை எதுவும் கொடுத்துடக்கூடாது. சாப்பிட கொஞ்சம் டைம் கிடச்சிதுன்னா சாப்பிட்றலாம். பார்ப்போம். எவ்வளோ பெரிய இடம். அதாவது இந்த கோஆப் சொசைட்டிக்கு உள்ள இடத்த பாருங்க, காலி இடமே நிறைய கிடக்கு. அவ்வளோ பெரிய இடம் இருக்கு. இதெல்லாம் அவங்க அப்பவுமே வந்து பிடிச்சி போட்டதுனால இது அவங்களுக்கு ஃப்யூச்சரில் இது யூஸ் ஆகும். இதெல்லாம் இந்த கடையெல்லாம் காலியாக தான் கிடக்கு. இது உள்ள. ஆனால் அந்த அந்த சைடில் ஃப்ரண்ட் சைடில் ஓப்பன் இல்லை. இங்கே யாருமே வரமாட்டாங்க பேக் சைடில். இது எல்லாமே காலியாக தான் கிடக்கும். ஓகே, போயிடும். போயிட்டு அடுத்தால என்ன நடக்குன்னு பார்ப்போம். Okay, bye. நாலு சின்ன சம்சா வாங்கினேன். சரி, இதை கொஞ்ச நேரத்துக்கு காணும். அவங்க இப்போ வர்ற மாதிரி தெரியல. ஃபோனு ஃபோனு காருக்குள்ளே இருந்துச்சு, எடுத்து கையில் கொடுத்துட்டு நாலு சின்ன சம்சா வாங்கியிருக்கேன். இதை சாப்பிடுவோம், கொஞ்ச நேரத்துக்கு பசி ஆறும். அதுக்கப்புறம் இப்போ ரொட்டியும் இல்லை. ரொட்டியை இப்போ வாங்கிட்டு அப்புறம் வீட்டில் போயிட்டு உருளைக்கிழங்க வச்சு சாப்பிட்லாம். இதுலேயுமே அதே தான் இருக்குது, உருளைக்கிழங்கு தான் இருக்குது. தற்சமயத்துக்கு பசியாத்துவோம்.
நல்லா இருக்கும். அதான் இங்கே நல்லாயிருக்கும் இந்த கடையில். நம்ம ஏரியாவில் உள்ள கடையில் அவ்வளோ சூப்பர்னு சொல்ல முடியாது, சுமாராக. இந்த சைஸுமே நல்லா பெருசாக இருக்கும். அதே மாதிரி உள்ளே உள்ள கிழங்கு அது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஓகே, பரவாயில்ல. பார்ப்போம் எவ்வளோ நேரம் ஆகும்.
ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன். மணி பார்த்தீங்கன்னா நாலு ஐம்பது ஆச்சு. நாலு ஐம்பது. இப்போ என்ன பண்ணாங்க வந்து அங்கே வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷன் போல் இருக்குது. ஃபங்க்ஷன்னா ஏதாவது ஒரு பொண்ணு வந்து பாஸ் ஆகிருக்கும், அந்த காலேஜ் படிக்கிற பொண்ணு வந்து ஏதாவது பாஸ் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த கேம்ரி காரை வந்து மாற்றி விடு, ஒரு பார்க்கிங் வேணும், அப்புறம் உன் பழைய காரை எடுத்து கிரவுண்டில் கொண்டு விடுன்ட்டாங்க. இப்போ கிரவுண்டில் கொண்டு இந்த பழைய காரை விட்டாச்சு. விட்டுட்டு இப்போ நம்ம எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு போய் சேரும்போது மணி இப்போ நாலம்பது, வீடு போய் சேரும்போது அஞ்சாயிரம். இப்போ அஞ்சு மணிக்கு போய் இப்போ சாப்பிட வேண்டியதான், வேறு வழி இல்லை. நம்ம முதல்ல நம்ம வந்து அங்கேயே சாண்ட்விச்சை சாப்பிட்டு இருந்தோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. நம்ம லேட் பண்ணது தப்பாக போச்சு. அதுவும் இல்லாமல் நம்ம அவங்க வந்து கார் வேணும்னு காலையிலே சொன்னாங்கல்ல, அப்போ நான் நேரத்தோடையே நான் சாப்பிட்ருக்கணும். ஒரு ஒரு மணிக்கெல்லாம் சாப்பிட்ருக்கணும். தப்பு பண்ணிட்டேன். நான் எப்போதுமே ஒன்றரை ரெண்டு அந்த டயத்தில் தான் நான் சாப்பிடுவேன். சரி, அதே மாதிரி இது வரைக்கும் கூப்பிடலையே, இனிமேல் கூப்பிட மாட்டாங்க போல இருக்குது அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அவங்க என்னடான்னா திடுதிப்புன்னு கூப்பிட்டாங்க. அதனால் இப்போ போக வேண்டிய சூழ்நிலை ஆகிட்டு. சரி, சமயத்தில் இதே மாதிரி நடக்கும், சரி அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். சரி, நம்ம இப்போ வீட்டில் போயிட்டு அதுக்கப்புறம் அந்த பிரட்டி வச்ச உருளைக்கிழங்க ஒரு ரெண்டு, இப்போ பாருங்கள், இது வந்து ரெண்டு கட்டான நேரம். அதாவது இப்போ இப்போ நம்ம சாப்பிட்டா நைட்டு வயிறு பசிக்காது. அதனால் இப்போ கொஞ்சம் அளவாக சாப்பிட்டுக்கிடுவோம். ஏற்கனவே நாலு சம்சா வர தின்றுருக்கோம். அதனால் ஒரு ரொட்டி ஒன்றரை ரொட்டி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு சாப்பிட்டா கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நம்ம போகலாம். இப்போ அடுத்து என்ன டியூட்டி வருதுன்னு பார்ப்போம்.
இந்த ரொட்டியும் இந்த மோரும் வந்து நான் அங்கே கேப்பில் நான் வாங்கிட்டேன். ஒரு நான் வந்து அந்த அதை கொண்டு நான் வச்சேன். இதை நான் வந்து அந்த அந்த பிஸா கொண்டு காரில் வச்சேன். மொபைல் எடுத்து கையில் கொடுத்துட்டு டக்குன்னு போயிட்டு அந்த ரொட்டியும் இந்த மோரையும் வாங்கிட்டு வந்துட்டேன். பார்ப்போம். இப்போ இப்போ இந்த இருக்கு பாருங்க, அழகான உருளைக்கிழங்கு இன்றைக்கி நான் வச்சேன். மத்தியானம் கொஞ்சம் போல் தண்ணியாக இருந்துச்சு, இப்போ நல்லா கட்டி ஆயிட்டு. ஏன்னா இந்த உருளைக்கிழங்கு இதை வச்சு இன்றைக்கி ரொட்டியை வச்சு சாப்பிட வேண்டியதான். சரி, ரொம்ப இது அன்டைம் ஆகி போச்சு. இது வேறு வாய்வு வேறு. பூண்டெல்லாம் நிறைய போட தான் செஞ்சேன். சரி, நம்ம கம்மியாக சாப்பிட்டுக்கிடுவோம், போதும். ஒரு ரொட்டி ஒன்றரை ரொட்டி சாப்பிட்டா போதும். ஓகே.
Okay, bye bye. இதுக்கப்புறம் என்ன நடக்குன்ட்டு அடுத்தால நம்ம பார்க்கலாம். நம்ம ஊருக்கு பணம் அனுப்புறதுக்கு வந்து நம்ம ஒன்னே கால் கேடி கமிஷன் கொடுப்போம். இப்போ வந்து ஒரு பத்து நாளாகவே கமிஷன் இல்லாமல் இந்த மிஷினில் மட்டும் அனுப்பிக்கிட்டு இருக்கிறதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னுமே வந்து ஆஃபர் போவோம் அப்படிங்கிற மாதிரி அதில் வந்து எழுதி வச்சுருக்காங்க. இது வந்து அல் முசைனி எக்ஸ்சேஞ்சில் மட்டும் இந்த மிஷினில் மட்டும்தான் அவங்க வந்து பண்ணுறதா சொன்னாங்க. நம்ம நூறு தினார் கொடுத்தா நூறு தினாருமே ஊருக்கு போயிடும். நம்ம எக்ஸ்ட்ரா காசெல்லாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு இந்த மிஷின் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து சூக் சபாத்தில் இருக்குது. சூக் சபாத்துங்கிறது வந்து இங்கே டெய்லர் கடை, அப்புறம் டெய்லர் மெட்டீரியல் அது எல்லாமே இருக்கும். குவைத் சிட்டியில் இந்த பில்டிங் இருக்குது. இந்த பில்டிங் உள்ளே தான் வந்து மிஷின், இந்த அல் முசைனி மிஷின் இருக்குது. இப்போ நான் வந்து அங்கேருந்து வரும்போது ஒரு சம்பவத்தை பார்த்தேன். அது என்னங்கிறத இப்போ நம்ம போய் அதை பார்ப்போம். ஏ அப்பா, அதுக்குள்ளே நிறைய ஆம்புலன்ஸ்லாம் வந்துட்டு, அதாவது நான் இப்போ ஓனரமாக கூட இந்த ரவுண்டானால வரும்போது இந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா மேலே இந்த ரவுண்டானா பள்ளி இருக்குது பாருங்கள், இந்த குவைத் சிட்டியில். அந்த பள்ளிக்கு பக்கத்தில் வந்து அந்த மேலே ரெண்டாவது மாடியில் வந்து தீ வந்து வெளியில் ஜன்னல் வழியாட்டு வெளியே வந்துட்டு இருந்துச்சு. அப்போ நான் வரும்போது காரில் வரும்போது பார்த்தேன். அப்போ கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. அப்போ அந்த தீ வரும்போது ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. இப்போ அதுக்குள்ளே இவ்வளோ கூட்டம் வந்துட்டு நிறைய ஃபயர் வண்டிலாம் வந்துட்டு, நான் இப்போ அவங்க ஓனர் அம்மாவை நான் அங்கே சூக் சப்பாத்து பில்டிங்கில் இறக்கி விட்டுட்டு வந்தேன். இந்த பாருங்க, அதுக்குள்ளே எரிஞ்சி வந்து ரொம்ப உள்ளே இன்னும் தீ எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ அவங்க ஃபயர் வண்டிலாம் வச்சு அணைச்சிக்கிட்டு இருக்காங்க. நிறைய ஃபயர் ஃபைட்டர்லாம் நிறைய வந்திருக்காங்க. இதில் வந்து கடையில் வேலை செய்கிற லேபர்ஸ் தங்கியிருக்காங்களா இல்லைன்னா வந்து ஃபேமிலி தங்கியிருக்கான்னு தெரியல. ஆனால் வந்து நான் கேட்டேன், யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாரும் வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது நாளைக்கு வந்து நியூஸில் உங்களுக்கு அநேகமாக தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சுப்ரீம் ட்ராவல்ஸ் இருக்குது பாருங்க, சுப்ரீம் ட்ராவல்ஸ் இல்லை, சுப்ரீம் கார்கோ இருக்குது பாருங்க. அந்த சுப்ரீம் கார்கோவுக்கு நேராக மேலே தான் வந்து இந்த சம்பவம் ஏற்பட்டிருக்கு. அதாவது பக்கத்தில் உள்ள கடைகள்லாம் வந்து எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஃபயர் வண்டி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபயர் வண்டி இந்த ரோடே வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து கூட்டம் அதிகமாக இருக்குது. கரெக்டாக அந்த இது சிட்டிங்கிறதுனால உங்களுக்கு இமிடியேட்டாக உடனே எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. ஃபயர் ஃபைட்டர் எல்லாமே வந்து உடனே ஆக்ஷன் எடுத்துட்டாங்க. பரவாயில்ல, குவைத்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. இப்போ அந்த கிரேன் வச்சு அதாவது லைட் அடித்து பார்க்குறாங்க. அதாவது வேறு எங்கேயாவது தீ பரவி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப ரெண்டு பேர் அந்த கிரேன் மேலே நிற்கிறாங்க. நின்றுட்டு ரெண்டு ஃப்ளாஷ் லைட்டு நல்ல நல்ல பிரைட்டாக இருக்குது. அந்த லைட்டை வச்சு அடித்து அவங்க வந்து அதில் கம்ப்ளீட்டாக அந்த பில்டிங்கை பூரா அவங்க செக் பண்ணுறாங்க. வேறு ஏதாவது ஒயரு, அதுக்கப்புறம் வேறு மெட்டீரியலில் ஏதாவது தீ பரவி இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்க வந்து நல்லா செக் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து கீழே இறங்குவாங்க போல இருக்குது. அதுக்கு தான் இப்போ ரெண்டு பேரும் அங்கே மேலே ஏறிக்கிட்டு இருக்காங்க. அது உள்ளே இருந்து தண்ணி வெளியில் வருது பாருங்க. இன்னுமே வந்து அவங்க அணைச்சிட்டு தான் இருக்காங்க உள்ளே, இன்னும் முடியலை அது. அதாவது எனக்கே வந்து இங்கே நிற்கும்போது இந்த புகை மூட்டத்தினுடைய அந்த சுவாசம் இது நமக்கு வந்து மூச்சு கொஞ்சம் அடைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த புகைங்கிறது ரொம்ப மோசமான ஒரு விஷயம். இந்த ஃபயர் ஃபைட்ரு எல்லாரும் முதுகுலையுமே வந்து ஒரு ஆக்சிஜன் சிலிண்டர் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கிளாஸு, அதுக்கப்புறம் மாஸ்க்கு, அப்புறம் வந்து ஹெல்மெட்டு எல்லாமே போட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க உள்ளே போய் எல்லாம் அணைச்சிருக்காங்க. அங்கே ஃபயர் ஃபைட்ரு எல்லாம் அந்த கார்னரில் வந்து அவங்க எல்லாம் எல்லாம் முடிச்சுட்டு அங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதாவது நான் வந்து போயிட்டு உடனே வரலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஓனர் அம்மா என்ன செஞ்சாங்க, துணி எடுத்துகிட்டு நீ மேலே வா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கொஞ்சம் டிலே ஆகிப்போச்சு. அதனால் இப்போ நான் வர்றதுக்குள்ளே எல்லாம் வந்து அவங்க எல்லாம் தண்ணியெல்லாம் பீச்சி அடித்து எல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்குள்ளே கூட்டமும் ஏகப்பட்ட கூட்டம் சேர்ந்துருச்சு. நான் வரும்போது ஒரு அஞ்சு ஆறு பேர் தான் நின்று வேடிக்கை பார்த்த மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளே இவ்வளோ கூட்டம் வந்துட்டு இவ்வளோ பரபரப்பாக ஆகிப்போச்சு. யாருக்கும் எதுவும் இல்லாமல் ஆண்டவன் காப்பாற்றணும். ஏன்னா எல்லாருமே வந்து குடும்பத்துக்காக வேண்டி பிழப்பு தேடி வந்தவங்க தான். ஓகே ஃப்ரெண்ட், நான் இந்த வீடியோ நான் இதோடி முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.